இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு தலைமையிலான மேனாள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் மேலாம் வரவேற்ற சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி ஓய்வரியா உழைப்பாளி தேராய்ச்சி எம்மாளர் ஜி கே மணி இந்த நூலை வெளியிட இசை விதந்து பல்வேறு பணிகளுக்கிடையே இங்கு வந்து நீண்ட நேரம் காத்திருந்து நல்ல கருத்துக்களை சொல்லி அமர்ந்திருக்கின்ற மேனாள் அமைச்சர் கல்வி கோயிலினுடைய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் என்னுடைய அருமை நண்பர் ஜி விஸ்வநாதன் அவர்களே பிஜேபி என்றால் உலகம் ஊரகம் ஆகின்ற தமிழர்களுக்கு தெரியும் அந்த மூன்றத்தை விஜேபி அந்த வகையில் அதனுடைய இப்போ திருக்குறள் மையத்தை திருக்குறளை உலகெங்கும் கொண்டு செல்கின்ற நம்முடைய என்னுடைய அருமை நண்பர் முனைவர் விஜி சந்தோஷம் அவர்களே நன்றி சொல்ல இருக்கின்ற மேனாள் அமைச்சர் ஏ கே மூர்த்தி மேனாள் அமைச்சர் வேலு மருத்துவர் டாக்டர் செந்தில் ஏனிய இங்கு உரையை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒரு மணிக்குள்ளே இதை நாம் முடித்தாக வேண்டும் இந்த நிகழ்ச்சியை ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் நிறைய வேலைகள் இருக்கிறது ஆக இந்த நூலை எனக்கு தெரிந்த ஞாபகம் இருந்த இந்த பழைய நினைவுகளெல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவு கூற அதை தொகுத்து என்னுடைய நண்பர் நூலாக வெளியிட அது உங்கள் கையிலே இப்போது தவழ அதை பற்றி நீங்கள் அலசி ஆராய இந்த கூட்டம் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன் பொதுவாக என்னை பற்றி சில வார்த்தைகள் இங்கே சொன்னார்கள் நான் அப்பொழுதெல்லாம் சொல்வதுண்டு ராமதாஸ் நீ யார் அப்படி என்று கேட்டால் நான் அடிப்படையிலே ஒரு விவசாயி நான் ஒரு டாக்டர் அதன் பிறகு அரசியல்வாதி அரசியல்வாதி என்றால் இது வித்தியாசமான அரசியல்வாதி எந்த பதவிக்கும் எக்காலத்திலும் போகாத போக விரும்பாத தேவையில்லாத தேவையற்ற ஒரு அரசியல்வாதி ஆனால் அரசியல் இல்லாமல் உலகமே இல்லை அரசியல்வாதி நிறைய படித்திருக்க வேண்டும் கணிதம் வரலாறு தத்துவியல் இப்படி இல்லை இவ என்ன பாடங்கள் அவ்வளவையும் அரசியல்வாதி படித்திருக்க வேண்டும் அப்படி படித்தால் தான் முடிவெடுக்க முடியும் மக்களுக்கு சேவை செய்ய முடியும் அதிகாரிகளை கூட வைத்திருக்கலாம் அவர்கள் முடிய முடிவுக்கு விடக்கூடாது ஏனென்றால் இப்பொழுது தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமதாசன் ஓ பி ராமசாமி ரெட்டியார் அதே போன்று எம்ஜிஆர் கலைஞர் இவர்களெல்லாம் பத்து பன்னெண்டுக்கு மேலே படித்தவர்கள் அல்ல ஆனால் அவர்கள் அதிகாரிகள் செக்ரட்டரி சொன்னதை சொல்வதை இவர்கள் கேட்கவில்லை இவர்கள் சொன்னதைத்தான் அவர்கள் கேட்டார்கள் கலைஞர் கர்ம வீரர் காமராசர் நிறைய பள்ளிக்கூடங்களை திறந்தார் தொழிற்சாலைகளை கொண்டு வந்தார் அணைகளை கட்டினார் பகல் உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் இதெல்லாம் அதிகாரிகள் வேண்டாம் என்று சொன்னார்கள் ஆனால் மிகப்பெரிய படிப்பை படிக்காத காமராசர் இதையெல்லாம் கொண்டு வந்து சரித்திரத்தில் இடம்பெற்றார் அதே போன்று எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் என்றளவும் அவருடைய திட்டம் நடைமுறையில் இருக்கிறது அதே போன்று கலைஞர் மூன்று இட இடஒதுக்கீடு மூன்று விதமான இடஒதுக்கீடு அதை பற்றியெல்லாம் நீங்கள் பேசினார்கள் ஆக அரசியல்வாதிக்கு படிப்பு வேண்டும் நிறைய படித்திருக்க வேண்டும் அதே நேரத்தில் செயலாளர்கள் நல்ல செயலாளர்களை வைத்துக் கொண்டு அவருக்கு உதவியாக அவர்கள் இருக்க வேண்டும்மே தவிர அவர்கள் சொல்வதெல்லாம் கேட்கக்கூடாது அந்த வகையில் பழைய எல்லாம் ஒவ்வொன்றாக இன்னும் நிறைய நினைவுகள் இருக்கிறது இன்னொரு புத்தகம் வரும் போது பரவாயில்ல அவ்வளோ நினைவுகள் இருக்கிறது இந்த நினைவுகளெல்லாம் மக்களுக்காக என்னை ஒரு குறுகிய கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்கள் சேர்த்து விட்டார்கள் குறுகிய வட்டத்திலே இதில் இந்த புத்தகத்தை படித்துவிட்டு நீங்கள் சொல்லுங்கள் ஒரு தெரு வழியாக வன்னியர்கள் வாழ்கின்ற ஒரு ஊர் வழியாக ஒரு படத்தை அழுகிய படத்தை ஸோ போகக்கூடாது இந்த நிலையிலே தான் நான் அதை தோழிலே சுமந்து சென்றது ஜாதியா முதன் முதலாக தமிழ்நாட்டில் கோளை முறையை ஒழித்தது ஜாதியா இப்படி ஏராளமான செய்திகளை எல்லாம் ஒரு தொண்டனுக்காக ஒரு தலைவன் பதினஞ்சு நாள் முத்துக்குமாரோடு முத்துக்குமார் வந்திருக்கேன் ஆ முத்துக்குமாரோடு முத்துக்குமார் தான் விசிறுவார் அந்த ஜெயிலில் எனக்கு விசிறி வச்சுக்கி அப்போ ஃபேன்லாம் கிடையாது இது ஜாதியா என்ன தொண்டன் வன்னிய தொண்டன் ஆக இப்படி எல்லாம் எழுதியிருக்கிறோம் அரசியல்வாதிக்கு எல்லாம் படிச்சிருக்கணும் நமக்கு ரெண்டே ரெண்டு தான் முக்கியமானது நல்ல கல்வி நல்ல சுகாதாரம் விவசாயம் இருபத்தி ரெண்டு காமன் விதமான அதாவது பட்ஜெட் ஷேடோ பட்ஜெட் ரெண்டு வேளாண்மைக்கு பதினேழு வேளாண்மை இப்படி எல்லாம் நீங்க செய்திருக்கிறோம் மேலே நாடுகளிலே ஐரோப்பிய நாடுகளிலே ஷேடோ கேம்பிருப்பார்கள் ஒவ்வொரு நாட்டிலேயும் உண்மையான கேபினட் அமைச்சர்களுக்கு தெரிந்த எல்லா தகவல்களையும் இந்த ஷேடோ கேபினட்டுக்கும் கொடுப்பார்கள் இவர்கள் அவர்களுக்கு வழிகாட்டுவார்கள் தவறுகளை சுட்டிக்காட்டுவார்கள் என்றும் நடைமுறையில் இருக்கிறது இதையெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம் அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் என்று சொல்லுவார்களே மும்மூர்த்திகள் அவர்கள் இந்த ராமதாஸ் முன்னாலே வந்து ராமதாஸ் உனக்கு என்னப்பா வேணும் என்று என்ன கேட்டால் எனக்கு ரெண்டே ரெண்டு வரம் அப்புறம் ஒரு கொசுறு வரமும் வேணும்னு கேட்டோம் என்ன ரெண்டு வரம் ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடு ஒரு சொட்டு நீர் கடலுக்கு போகக்கூடாது நண்பர் ரிஸ்வரதாம் அப்படின்னு சொன்னார் அவரி கிருஷ்ணா பத்தி எல்லாம் சொன்னார் அவ்வளோ ஊதண்ணிஎம்சு தண்ணி கச்சகமாக எல்லாம் ஓடுது கடலில் போய் சேருது அது அப்படி கொஞ்சம் திருப்பின தமிழ்நாடு ஐயோ ஒரு வாரம் ஒரு சொட்டு தண்ணீர் ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடு ஒரு சொட்டு தண்ணீர் கடலுக்கு போகக்கூடாது இன்னொரு கொசுரு எங்கும் கஞ்சா வைக்க கூடாது இப்பொழுது நீக்கமர நிறைந்திருக்கிறது தமிழ்நாட்டில் கஞ்சா விற்பனை அன்புமணி சொன்ன மாதிரி ஆறு மாசம் எங்க கிட்ட அமைச்சர் நாங்க சொல்றது நீ கேளு வேற எதுவும் நாங்க சொல்றது நீ எல்லாத்தையும் எல்லாத்தையும் கட்டாய கல்வி தரமான கல்வி கட்டணம் இல்லாத கல்வி சுகமான கல்வி சுமையில்லாத கல்வி விளையாட்டுடன் கூடிய கல்வி இதுதான் நம்ம கொள்கை கல்வி இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நினைக்கிறேன் அறுபத்தி ரெண்டு அவர் சொன்னது என்று வரை இல்லை ஆக இப்பொழுது ஒரே நாளில் ஒரே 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 நாடு ஒரே தேர்தல் சட்டம் கொண்டு வர்றாங்க இன்னொரு அந்த சட்டம் இன்னொரு சட்டமும் கொண்டு வரணும் அதாவது ஓட்டுக்கு காசு இல்லாத தேர்தல் ஓட்டுக்கு ஒருத்த ஒரு ரூபாய் கொடுத்தாலும் அவனுக்கு பத்தாண்டு சிறை தேர்தலில் நிற்கிற அவனுக்கு அப்படி ஒரு சட்டம் இந்த சட்டத்திலே சேர்த்துக்கணும் ஒரு முறை நான் கலைஞர் தான் இருந்தார் அப்போது நாம் ஏதாவது ஒரு கூட்டம் ஒன்று போடுங்க சர்வகட்சி கட்சி கூட்டம் ஏன்னா நாம் தேர்தலில் நாம் எல்லா கட்சியும் தேர்தலில் பணம் கொடுப்பதில்லை என்று எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு தீர்மானமாக கொண்டு வரலாம் என்று சொன்னேன் இது சாத்தியமா இது சாத்தியமா அப்படின்னார் இல்லை போட்டு தான் கூட்டி தான் பார்ப்போமே அப்படின்னேன் அது நடக்கலை ஏன் இப்போ பரம்பர் கேள்வி கேள்விகள்லாம் பல அவதாரம் எடுக்குதுங்க கிழவிங்க முந்நூறுரூவா ஐநூறுரூவா யார் கூப்பிட்டாங்க ரெண்டு மணி நேரம்னா ஒரு மணி நேரம்னா நான் வருவேன் அந்த கூட்டத்துக்கு போகணும் இந்த கூட்டம் காத்துக்குது இந்த கூட்டம் காத்துக்குது இந்த மாதிரி நாடு இது ஒரு தேர்தல் அப்புறம் இது ஒரு லட்சம் இதெல்லாம் அதனால் அது கூட போக விரும்பல ஏனென்றால் ஒவ்வொரு மணி முடிக்கணும் அவருக்கு கொடுத்த வாக்குறுதியை நாம் நிறைவேற்றணும் வேந்தருக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் அதனால் கருமையான கூட்டம் அதை படிங்க இந்த புத்தகத்தை படிங்க அதனால் நான் மீண்டும் சொல்லுகிறேன் நான் அரசியல்வாதி என் தொழில் நான் அரசியல்வாதி என் தொழில் போராடுவது என் தொழில் போராடுவது அதனால் நான் போராடிக்கொண்டே இருப்பேன் அதனால் நான் போராடிக்கொண்டே இருப்பேன் நன்றி வணக்கம்